Ready, start sir.
வணக்கம் நண்பர்களே, நம்ம இப்போ நிற்கிற சைட் பார்த்தீங்கன்னா கூடுவாஞ்சேரிங்க. கூடுவாஞ்சேரி பக்கத்தில் திருப்பூருக்கும் நடுவில் இருக்கிற இந்த சைட்டில் நம்ம நின்றுட்டு இருக்கோம். சைட் பாருங்கள், சைட் வியூ பாருங்கள். வீட்டில் வீடுங்கள்லாம் இருக்குங்க. வீடு எல்லாமே பங்களா டைப் வீடுங்களாக இருக்குது. சைட்டு வந்து வீடுங்க ஒட்டியே போட்டிருக்கோம். 100 அடி ரோடு, நெல்லிக்குப்பம் மெயின் ரோட்லேருந்து ஜஸ்ட் வாக்கபிளில் இந்த சைட் போட்டிருக்கோம். தார் ரோடு போட்டிருக்கோம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இதுக்கு பக்கத்தில் வந்து வில்லாஸும் இருக்குது. பக்கத்தில் நிறைய வில்லாஸ் இருக்குது. பக்கத்தில் வீடுங்க நிறைய இருக்குது. இதனுடைய ஸ்கொயர் ஃபீட் ரேட் பார்த்தீங்கன்னா 2575. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 80% வரைக்கும் பேங்க் லோன் கிடைக்கும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா அப்ரூவ்டு சைட்டுங்க. இது டிடிசிபி அண்ட் ரெரா அப்ரூவ்டு சைட்டுங்க. சைட் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஃபேஸாக போட்டிருக்கோம். ஃபேஸ் 1, ஃபேஸ் 2ன்னு. இது ஃபேஸ் 2 இப்போ லான்ச் பண்ணியிருக்கோம். ஃபேஸ் 2 ரேட்டு பார்த்தீங்கன்னா 2575. ஃபேஸ் 1 வந்து அடுத்த மாதம் லான்ச் பண்ணுறதா இருக்குது. அது ஒரு 200 ரூபா கூட இருக்கும் இதனுடைய. அதனால் முன்னாடியே வரவங்களுக்கு 2575லேயே இந்த ரேட்லேயே இடம் வாங்கலாம். மேலும் உங்களுக்கு தகவல் வேணும்னா கீழே உள்ள நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி.